ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த சுவாமி படத்தை பார்த்தீங்கன்னா ஈஸ்வரன் வந்து அப்படியே வந்து கட்டி பிடிச்சிட்டு இருக்காங்க அடைக்கலம் கேட்டவங்கள. அந்த வரிகள் பாருங்கள் எவ்வளோ நல்லா இருக்குது. கடவுளை தவிர எந்த ஆதரவும் இல்லாத ஒரு நபரை காயப்படுத்த வேண்டாம், ஏன்னா அதோட கர்மா வந்து ரொம்ப பயங்கரமாக இருக்குது அப்படின்ற மாதிரி போட்டிருக்காங்க. இது உண்மையான வார்த்தை. யாருமே வந்து எவ்வளோ நல்லவங்களாக இருந்தாலும் சில கர்மாக்கள் அவங்களையும் வந்து தாக்குது. ஏன்னா சின்ன சின்ன தப்புக்கு கூட கர்மா இருக்குது. அந்த மாதிரி இருக்கிறப்போ பெரிய பெரிய தவறு பண்ணிட்டு ஒன்றுமே நடக்காத மாதிரி இருக்கிறாங்க இல்லையா? ஸோ அவங்களுக்கெல்லாம் வந்து இப்போ வேணும்னா நடக்காமல் இருக்கலாம் அந்த கர்மா. ஆனால் அந்த கர்மாலேருந்து அவங்களால தப்பிக்கவே முடியாது. எப்படியா ஒவ்வொருத்தரும் என்னென்ன நம்ம தப்பு பண்ணியிருக்கோமோ அதை நம்ம அனுபவிச்சு தான் தீரணும், சரிங்களா? அதனால் இருக்கிறப்போ யாரையும் பழி வாங்காமல் யாருக்கும் எந்த கெடுதலும் பண்ணாமல் இருக்கிறத கொஞ்சம் பகிர்ந்து எல்லாருக்கும் கொடுத்துட்டு வாழணுன்றது என்னோட கருத்து. நாங்கள் வந்து நான் என் பையனுக்கும் அப்படி தான் சொல்லி கொடுத்துருக்கேன், என் குடும்பத்துக்கு எல்லாருக்கும் அப்படி தான் சொல்லி கொடுத்துருக்கேன்.